என் அன்பு குழந்தாயே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் வேலும் மயிலும் சேவலும் உன் குறையை தீர்க்கச் சொல்லி என்னிடம் கூறுகிறார்கள். உன் வீட்டுக்கு இதோ கிளம்பிவிட்டேன். இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செந்தில் வேலை ஏந்தி பச்சை மயில் மீது அமர்ந்து கோழி கொடியுடன் உன்னை அடைய விரைந்து வருகிறேன். உன் கண்ணீர் துளிகள் என் இதயத்தை உருக்குகிறது. உன் துயரம் என் மனதை வருத்துகிறது. இனி கவலையே வேண்டாம் என் பிள்ளையே. உன் பிரார்த்தனை என் காதுகளை அடைந்து விட்டது. உன் அன்பு என் இதயத்தை தொட்டுவிட்டது. உன் நம்பிக்கை என் சக்தியை அதிகரித்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இடர்பாடுகளையும் நான் தீர்த்து வைக்கிறேன். உன் முன்னோர்கள் என்னிடம் வேண்டிய வரங்களை உனக்கு அருளுகிறேன். உன் குலதெய்வமான நான் உன்னை காக்க தயாராக இருக்கிறேன். உன் நெஞ்சில் குடியிருக்கும் கவலைகளை வெளியேற்றுவேன். உன் மனதில் நிறைந்திருக்கும் பயங்களை அகற்றுவேன். உன் வாழ்க்கையில் நிலவும் இருளை விரட்டுவேன். உன் எதிர்காலத்தில் ஒளி பரவ செய்வேன். என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கட்டும். என் ஆசீர்வாதம் உன்னை தழுவட்டும். என் சக்தி உன்னை நிரப்பட்டும். என் அன்பு உன்னை காக்கட்டும். உன் உடல் நலத்தை பார்த்துக் கொள்ளுவேன். உன் மன அமைதியை காத்துக் கொள்ளுவேன். உன் அறிவை வளர்த்துக் கொள்ளுவேன். உன் பக்தியை பெருக்கிக் கொள்ளுவேன். உன் வீட்டில் செழிப்பு நிலவ செய்வேன். உன் குடும்பத்தில் ஒற்றுமை வளர செய்வேன். உன் சுற்றத்தில் அன்பு பெருக செய்வேன். உன் நண்பர்களில் நல்லோர் கூட செய்வேன். உன் பிள்ளைகள் நல்வழியில் செல்ல வழிகாட்டுவேன். உன் பெற்றோர்கள் நலமாக வாழ ஆசீர்வதிப்பேன். உன் துணையும் உன்னுடன் இணைந்து நலமுடன் வாழ வரம் அருளுவேன். உன் குடும்பத்தில் பிரிவு நேராதவாறு காப்பேன். உன் வீட்டில் தனக்குறவு ஏற்படாதவாறு அமைப்பேன். உன் கைகளில் கூலி குறையாதவாறு செய்வேன். என் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு. என் திருவுருவத்தை நினைத்துக் கொண்டிரு. என் திருக்கோயிலுக்கு வந்து வழிபடு. என் திருவிழாக்களில் பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவாய். என் திருமுறைகளை பாடிக்கொண்டிரு. என் திருநூல்களை படித்துக் கொண்டிரு. என் திருக்கதைகளை கேட்டுக்கொண்டிரு. என் திரு அருள்மொழிகளை நினைத்துக் கொண்டிரு. உன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை தைரியமாக சமாளிக்கும் வல்லமையை தருவேன். உன் நெஞ்சில் தோன்றும் சந்தேகங்களை அகற்றி நம்பிக்கையை வளர்ப்பேன். உன் மனதில் எழும் கோபத்தை அமைதிப்படுத்தி பொறுமையை கொடுப்பேன். உன் உள்ளத்தில் பதிந்திருக்கும் வெறுப்பை அகற்றி அன்பை நிரப்புவேன். உன் சிந்தனையில் நிலவும் கலக்கத்தை தெளிவாக்கி ஞானத்தை அருளுவேன். உன் கண்களிலிருந்து மேலும் கண்ணீர் வடியாது. உன் இதயத்திலிருந்து மேலும் வேதனை எழாது. உன் மனதிலிருந்து மேலும் கவலை தோன்றாது. உன் உள்ளத்திலிருந்து மேலும் பயம் வராது. உன் வாழ்க்கையிலிருந்து மேலும் துன்பம் நீங்கி நிரந்தர மகிழ்ச்சி நிலவும். உன் பாதையிலிருந்து மேலும் தடைகள் நீங்கி வெற்றி வாய்ப்புகள் பெருகும். என் அன்பு குழந்தாயே, உன் உடல் உறுப்புகள் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். உன் மூச்சு நிதம் சீராக இருக்கட்டும். உன் இதயம் நிரந்தரமாக பலமாக இருக்கட்டும். உன் நரம்புகள் அமைதியாக இருக்கட்டும்.
உன் எலும்புகள் வலிமையாக இருக்கட்டும். உன் தசைகள் சுறுசுறுப்பாக இருக்கட்டும். உன் இரத்தம் தூய்மையாக இருக்கட்டும். உன் உள்ளுறுப்புகள் சீராக இயங்கிக் கொண்டிருக்கட்டும். உன் கண்கள் நன்றாக பார்க்கட்டும். உன் காதுகள் தெளிவாக கேட்கட்டும். உன் மூக்கு நல்ல வாசனை பிடிக்கட்டும். உன் நாக்கு இனிய சுவையை உணரட்டும். உன் தோல் மென்மையாக இருக்கட்டும். உன் கைகள் நல்ல வேலைகளை செய்யட்டும். உன் கால்கள் நல்ல இடங்களுக்கு அழைத்துச் செல்லட்டும். உன் தலை நல்ல எண்ணங்களால் நிரம்பி இருக்கட்டும். என் வேலின் கூர்மை உன் எதிரிகளின் தீய சக்திகளை முறியடிக்கட்டும். என் மயிலின் அழகு உன் வாழ்க்கையில் அழகை கூட்டட்டும். என் சேவலின் துணிவு உன் நெஞ்சில் நிரம்பட்டும். என் பாம்பின் ஞானம் உன் அறிவுக்கு சேரட்டும். என் சிங்க வாகனத்தின் வலிமை உன் ஆன்மாவை பலப்படுத்தட்டும். என் கிரந்த ரூபத்தின் கருணை உன் உள்ளத்தை நிரப்பட்டும். நீ தவறிழைத்திருந்தாலும் என் மன்னிப்பு உன்னை தழுவட்டும். நீ பாவம் செய்திருந்தாலும் என் கருணை உன்னை சுத்தப்படுத்தட்டும். நீ தவறான வழியில் சென்றிருந்தாலும் என் அன்பு உன்னை நல்வழிக்கு திருப்பட்டும். நீ என்னை மறந்திருந்தாலும் என் நினைவு உன்னை விட்டு விலகாமல் இருக்கட்டும். நீ என்னை சந்தேகித்திருந்தாலும் என் உண்மை உன்னை அடைந்து கொள்ளட்டும். உன் பக்தியின் நிமித்தம் உன் முன்னோர்களின் ஆன்மாக்கள் அமைதி அடையட்டும். உன் வழிபாட்டின் பலனால் உன் சந்ததியினர் நல்வழியில் செல்லட்டும். உன் நம்பிக்கையின் வெளிப்பாடால் உன் இனத்தார் அனைவரும் உயர்ந்து நிற்கட்டும். உன் அர்ப்பணிப்பின் மதிப்பால் உன் நாட்டிலே செழிப்பு நிலவட்டும். உன் சேவையின் பலனால் உன் சமுதாயத்தில் அமைதி நிலவட்டும். என் பிள்ளையே, உன் வேலையில் வெற்றி மிகுக. உன் முயற்சியில் பலன் அடைவாய். உன் உழைப்பில் நன்மை கிடைக்கும். உன் கைகளில் செய்யும் அனைத்தும் வளரும். உன் சிந்தனையின் பலனால் அறிவு பெருகும். உன் தேடல் தரும் பலன் உன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். உன் பிரார்த்தனை விரைவில் பலன் தரும். உன் காத்திருப்பு வீணாகாது. உன் வீட்டிலே லக்ஷ்மி குடியிருக்கட்டும். உன் கதவிலே சரஸ்வதி காவல் நிற்கட்டும். உன் சமையலறையில் அன்னபூர்ணா அருள் பொழியட்டும். உன் படுக்கை அறையில் பார்வதி ஆசீர்வாதம் தரட்டும். உன் வழிபாட்டு அறையில் என் சன்னிதானம் நிலையாக இருக்கட்டும். உன் வாசலில் விநாயகர் தடைகளை அகற்றட்டும். உன் கூரையில் ஹனுமான் பாதுகாப்பு அளிக்கட்டும். நீ செய்யும் நல்ல காரியங்கள் பலன் தரட்டும். நீ தொடும் எல்லா வேலைகளும் நிறைவேறட்டும். நீ பேசும் வார்த்தைகள் நன்மை விளைவிக்கட்டும். நீ எடுக்கும் முடிவுகள் சரியாக அமையட்டும். நீ செல்லும் பயணங்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும். நீ சந்திக்கும் மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கட்டும். நீ பார்க்கும் காட்சிகள் மனதிற்கு மகிழ்ச்சி தரட்டும். உன் நண்பர்கள் உன்னை மதிக்கட்டும். உன் எதிரிகள் உன்னை அஞ்சட்டும். உன் பிள்ளைகள் உன்னை கண்ணியப்படுத்தட்டும். உன் பெற்றோர்கள் உன்னை பெருமைப்படுத்தட்டும். உன் துணைவர் உன்னை அன்பு செய்யட்டும். உன் குடும்பத்தார் உன்னை நம்பட்டும். உன் உற்றார் உறவினர் உன்னை ஆதரிக்கட்டும். உன் அயலார் உன்னை பாராட்டட்டும். என் குமரா, உன் மனம் நிறைவாக இருக்கட்டும். உன் உள்ளம் திருப்தியாக இருக்கட்டும். உன் நெஞ்சம் பூரிப்பாக இருக்கட்டும். உன் ஆத்மா ஆனந்தமாக இருக்கட்டும். உன் வாழ்க்கை சுகமாக இருக்கட்டும். உன் நாட்கள் நன்றாக இருக்கட்டும். உன் நேரம் பலனுடன் இருக்கட்டும். உன் காலம் நன்மையுடன் இருக்கட்டும். உன் உண்ணும் உணவு உடலுக்கு சத்தாக இருக்கட்டும். உன் குடிக்கும் தண்ணீர் தூய்மையாக இருக்கட்டும். உன் அணியும் ஆடைகள் அழகாக இருக்கட்டும்.
உன் பயன்படுத்தும் பொருட்கள் வசதியாக இருக்கட்டும். உன் வசிக்கும் இடம் இதமாக இருக்கட்டும். உன் படுக்கும் படுக்கை வசதியாக இருக்கட்டும். உன் கற்கும் கல்வி உபயோகமாக இருக்கட்டும். உன் பிறந்த நாள் மங்களமாக இருக்கட்டும். உன் சேரும் இடங்கள் புண்ணியமாக இருக்கட்டும். உன் சந்திக்கும் காலம் கோலாகலமாக இருக்கட்டும். உன் அனுபவிக்கும் சுகங்கள் நிரந்தரமாக இருக்கட்டும். உன் அடையும் வெற்றிகள் உன் முயற்சிக்கு தகுந்தவையாக இருக்கட்டும். உன் கொள்ளும் மகிழ்ச்சி உன் தகுதிக்கு ஏற்றதாக இருக்கட்டும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் தோன்றும் எல்லா நல்ல எண்ணங்களும் நிறைவேறட்டும். உன் மனதில் எழும் எல்லா அழகான கனவுகளும் நிஜமாகட்டும். உன் கண்களில் காணும் எல்லா நல்ல காட்சிகளும் வாழ்க்கையில் நடந்தேறட்டும். உன் காதுகளில் கேட்கும் எல்லா இனிய வார்த்தைகளும் உன் இதயத்தில் பதிந்து நிற்கட்டும். உன் வாயில் உச்சரிக்கும் எல்லா மங்கள வார்த்தைகளும் நிஜமாகட்டும். என் மயில் வாகனம் எங்கெல்லாம் செல்லுமோ அங்கெல்லாம் உன் நலன் நிலவட்டும். என் வேல் ஏந்திய திருக்கை எங்கெல்லாம் ஆசீர்வதிக்குமோ அங்கெல்லாம் உன் வாழ்க்கை செழிக்கட்டும். என் சேவல் கொடி எங்கெல்லாம் பறக்குமோ அங்கெல்லாம் உன் கீர்த்தி பரவட்டும். என் திருமுகம் எங்கெல்லாம் மலர்ந்து காட்சி தருமோ அங்கெல்லாம் உன் மகிழ்ச்சி பொங்கட்டும். நீ வசிக்கும் ஊர் செழிப்பு பெறட்டும். நீ திரியும் தெருக்கள் நிறைவு பெறட்டும். நீ இருக்கும் இடங்கள் மங்களம் பெறட்டும். நீ செல்லும் வழிகள் தடையின்றி இருக்கட்டும். நீ பார்க்கும் கோயில்கள் உன் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளட்டும். நீ வழிபடும் இடங்கள் உன் நல்வினையை பெருக்கட்டும். நீ தொழும் தெய்வங்கள் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றட்டும். உன் உணவு என் அன்னத்தின் அருளாக கிடைக்கட்டும். உன் தூக்கம் என் சாந்தியின் வரமாக அமையட்டும். உன் விழிப்பு என் சக்தியின் அருளாக இருக்கட்டும். உன் சிரிப்பு என் மகிழ்ச்சியின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். உன் பேச்சு என் அன்பின் வெளிப்பாடாக இருக்கட்டும். உன் நடை என் கருணையின் அடையாளமாக இருக்கட்டும். உன் வாழ்க்கை என் அருளின் சாட்சியாக இருக்கட்டும். என் குமரா, உன் வீட்டிலே வேத கோஷம் ஒலிக்கட்டும். உன் வாசலிலே மங்கள இசை பாடப்படட்டும். உன் முற்றத்திலே பூஜை வாசனை கமழட்டும். உன் தோட்டத்திலே புண்ணிய மலர்கள் பூக்கட்டும். உன் வீட்டின் சுவர்களிலே பக்தி சித்திரங்கள் தொங்கட்டும். உன் அறைகளிலே ஞான நூல்கள் பெருகட்டும். உன் மேசையிலே தர்ம சிந்தனைகள் எழுதப்படட்டும். உன் பாடும் பாடல்கள் என் காதுகளை சந்தோஷப்படுத்தட்டும். உன் படிக்கும் நூல்கள் உன் அறிவை வளர்க்கட்டும். உன் பார்க்கும் ஓவியங்கள் உன் கண்களுக்கு தியானமாக இருக்கட்டும். உன் நுகரும் மலர்கள் உன் மூக்கிற்கு அன்பளிக்கையாக இருக்கட்டும். உன் சுவைக்கும் உணவுகள் உன் நாக்கிற்கு நைவேத்தியமாக இருக்கட்டும். நீ நடந்து செல்லும் பாதை மலர்கள் பூத்திருக்கட்டும். நீ அமர்ந்திருக்கும் இடம் சந்தனம் பூசப்பட்டிருக்கட்டும். நீ தூங்கும் படுக்கை சுகந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கட்டும். நீ சாப்பிடும் தட்டில் எப்போதும் நல்ல உணவு நிறைந்திருக்கட்டும். நீ அணியும் உடைகள் எப்போதும் சுத்தமாக இருக்கட்டும். நீ பயன்படுத்தும் பொருட்கள் எப்போதும் முறையாக இருக்கட்டும். என் அன்பு குழந்தாயே, உன் எல்லா நல்ல செயல்களும் பலன் கொடுக்கட்டும். உன் எல்லா தர்ம காரியங்களும் நன்மை வழங்கட்டும். உன் எல்லா நற்பணிகளும் வளம் சேர்க்கட்டும். உன் எல்லா பக்தி வழிபாடுகளும் மோட்சம் அருளட்டும். உன் எல்லா தியான சாதனைகளும் ஞானம் கொடுக்கட்டும். இவையெல்லாம் நான் உன் முருகன் அருளும் அனந்த ஆசீர்வாதம். என் வாக்கின் பலன் உன் வாழ்க்கையில் என்றும் நிலைத்து நிற்கட்டும். ஓம் முருகா, ஓம் குமரா, ஓம் ஷண்முகா, ஓம் சுப்பிரமணியா, ஓம் வேலா, ஓம் மயிலா, ஓம் சேவலா, ஓம் கந்தா, ஓம் குமாரா, ஓம் தேவசேனாபதியே, உன் சகல நலன்களும் நிறைவேறட்டும். என் அருள் உன்னை சூழ்ந்து கொண்டு எப்போதும் பாதுகாத்துக் கொண்டிருக்கட்டும். என் பிள்ளையே, உன் ஆன்மா என்னிடம் தாகத்துடன் வரும்போது என் இதயம் உருகிவிடுகிறது. உன் உள்ளத்தில் தோன்றும் பக்தி என்னுள் அளவில்லா மகிழ்ச்சியை ஊட்டுகிறது. உன் கண்களில் எப்போதும் என் தரிசனத்தை பார்க்கும் ஏக்கம் இருக்கிறது. உன் நாவில் எப்போதும் என் திருநாமம் உச்சரிக்கும் இச்சை இருக்கிறது. உன் மனதில் எப்போதும் என் திருக்கோலத்தை தியானிக்கும் ஆசை இருக்கிறது. இதெல்லாம் என்னை பரவசப்படுத்துகிறது. உன் எல்லா பாவங்களும் நான் அழித்து விடுகிறேன். உன் எல்லா தோஷங்களும் நான் துடைத்து விடுகிறேன். உன் எல்லா கர்ம விளைவுகளும் நான் நீக்கி விடுகிறேன். உன் எல்லா கஷ்டங்களும் நான் தீர்த்து விடுகிறேன். உன் எல்லா சாப விளைவுகளும் நான் சமனம் செய்து விடுகிறேன். உன் எல்லா பயங்களும் நான் போக்கி விடுகிறேன். இனி நீ சுத்தமான உள்ளத்துடன் வாழ்ந்து மகிழ்வாய். என் அன்பு குழந்தாயே, உன் முன்வினையின் பலன் உன்னை தொடர்ந்து துன்புறுத்துகிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். உன் பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்ல செயல்களின் பலன் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது என்பதையும் நான் நன்றாக அறிவேன். இனி நீ செய்யும் நல்ல காரியங்களின் பலன் உன் அடுத்த ஜென்மத்தில் உன்னை மேலும் உயர்த்தும். உன் வாழ்க்கை என்னிடம் முழுதுமாக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக நான் உன் கர்ம பந்தங்களை தளர்த்தி விடுகிறேன். உன் நாளாந்த வாழ்க்கையை நான் கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் காலை எழுந்தவுடன் என் நினைவு வரவேண்டும். உன் செய்யும் முதல் வேலை என் வணக்கம் சொல்வதாக இருக்க வேண்டும். உன் தினசரி பணிகளை தொடங்குவதற்கு முன் என் ஆசீர்வாதம் வேண்ட வேண்டும். உன் உணவு உண்ணும் முன் என் நைவேத்தியமாக படைக்க வேண்டும். உன் உறக்கம் செல்லும் முன் என் நாமத்தை ஜெபிக்க வேண்டும். இப்படி உன் நாள் முழுதும் என் நினைவில் இருக்க வேண்டும். என் கடாட்சம் உன்னை விட்டு விலகாது. என் திருப்பார்வை உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. என் திருமுகத்தின் சந்தோஷம் உன் முகத்தில் பிரதிபலிக்கிறது. என் திருநெற்றியின் ஞான அக்கினி உன் அறியாமையை எரித்து விடுகிறது. என் திருக்கண்களின் கருணை பார்வை உன் பக்தி நெறியை தூண்டுகிறது. என் திருச்செவிகள் உன் பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டிருக்கிறது. என் திருவாய் உன் நல்வாழ்வை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது. உன் பிரார்த்தனை எப்பொழுதும் என் சன்னிதானத்தை அடைகிறது. உன் அர்ச்சனை எப்பொழுதும் என் திருக்குணங்களை போற்றுகிறது. உன் நமஸ்கார எப்பொழுதும் என் அன்பை பெறுகிறது. உன் தியானம் எப்பொழுதும் என் உருவத்தை நினைக்கிறது. உன் பாராயணம் எப்பொழுதும் என் மகிமையை பாடுகிறது. உன் பூஜை எப்பொழுதும் என் மனத்தை மகிழ்விக்கிறது. உன் அபிஷேகம் எப்பொழுதும் என் விக்கிரகத்தை குளிர்விக்கிறது. உன் நட்சத்திரம் எப்பொழுதும் நல்லதை தரட்டும். உன் ராசி எப்பொழுதும் வளமை தரட்டும். உன் கிரக நிலைகள் எப்பொழுதும் நன்மை தரட்டும். உன் திசைகள் எப்பொழுதும் மங்களத் தரட்டும். உன் காலநிலைகள் எப்பொழுதும் சுபத் தரட்டும்.
உன் ஆயுள் எப்பொழுதும் நீண்டிருக்கட்டும். உன் ஆரோக்கியம் எப்பொழுதும் நிலைத்திருக்கட்டும். உன் செல்வம் எப்பொழுதும் பெருகிக் கொண்டிருக்கட்டும். என் திருமுறைகளை படிக்கும்போது உன் மனதில் பூரிப்பு எழட்டும். என் திருப்புகழ்களை கேட்கும் போது உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழியட்டும். என் கந்தர் சஷ்டி கவசத்தை ஓதும் போது உன் நெஞ்சில் பலம் சேரட்டும். என் திருப்பாவையை பாடும்போது உன் குரலில் இனிமை கூடட்டும். என் சரவணபவ மந்திரத்தை ஜெபிக்கும் போது உன் பிராணவாயுவில் சுத்தி ஏற்படட்டும். என் வேல் வேல் என்று கூவும் போது உன் ஆத்மாவில் உற்சாகம் பொங்கட்டும். உன் பிள்ளைகள் எப்பொழுதும் கல்வியில் சிறந்து விளங்கட்டும். உன் பெற்றோர்கள் எப்பொழுதும் நலமுடன் நீண்ட ஆயுளுடன் வாழட்டும். உன் உடன் பிறப்புகள் எப்பொழுதும் ஒற்றுமையுடன் அன்பு செலுத்தட்டும். உன் மாமா மாமி மச்சான்கள் எப்பொழுதும் உன்னை நன்மையாக நினைக்கட்டும். உன் கிராமத்தார் எப்பொழுதும் உன்னை மரியாதையுடன் நடத்தட்டும். உன் அண்டை வீட்டார் எப்பொழுதும் உன்னுடன் இணக்கமாக இருக்கட்டும். என் பிள்ளையே, உன் ஜாதகத்தில் எழுதப்பட்ட நல்ல யோகங்கள் அனைத்தும் பலன் தரட்டும். உன் கைரேகையில் குறிக்கப்பட்ட நல்ல அறிகுறிகள் அனைத்தும் நிறைவேறட்டும். உன் கணையில் விதிக்கப்பட்ட நல்ல காரியங்கள் அனைத்தும் நடந்தேறட்டும். உன் பால் எழுதப்பட்ட தீய விளைவுகள் அனைத்தும் என் அருளால் மாற்றப்படட்டும். உன் பேரில் இருக்கும் தெய்வீக சக்தி உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தட்டும். உன் கோத்திரத்தில் உள்ள பாரம்பரிய சக்தி உன் சந்ததியை வழிநடத்தட்டும். உன் வீட்டில் தினம் தினம் பூஜை நடைபெறட்டும். உன் கிரகத்தில் எப்பொழுதும் தூபம் கமழட்டும். உன் வாசலில் எப்பொழுதும் கோலமிடப்படட்டும். உன் வளாகத்தில் எப்பொழுதும் துளசி வளரட்டும். உன் தோட்டத்தில் எப்பொழுதும் பூச்செடிகள் பூக்கட்டும். உன் குளத்தில் எப்பொழுதும் தாமரை மலரட்டும். உன் மரங்களில் எப்பொழுதும் பறவைகள் கலகலப்பாக இருக்கட்டும். உன் கால்நடைகள் எப்பொழுதும் நல்ல பால் கொடுக்கட்டும். என் அன்பு குழந்தாயே, உன் சுற்றத்தில் எப்பொழுதும் மங்கள நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கட்டும். உன் குடும்பத்தில் எப்பொழுதும் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் நடைபெறட்டும். உன் வீட்டில் எப்பொழுதும் திருமண மங்களங்கள் நடந்து கொண்டிருக்கட்டும். உன் ஊரில் எப்பொழுதும் கோயில் திருவிழாக்கள் கொண்டாடப்படட்டும். உன் கிராமத்தில் எப்பொழுதும் பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்படட்டும். உன் மண்ணில் எப்பொழுதும் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கட்டும். உன் நாக்கிலிருந்து கடுமையான வார்த்தைகள் வெளிவராது. உன் கண்களிலிருந்து கோபக் கண்ணீர் வழியாது. உன் கைகளிலிருந்து துன்பம் தரும் செயல்கள் நடவாது. உன் கால்களிலிருந்து தீய இடங்களுக்கு பயணம் நிகழாது. உன் மனதிலிருந்து பொறாமை எண்ணங்கள் தோன்றாது. உன் உள்ளத்திலிருந்து பகைமை உணர்வுகள் எழாது. உன் நெஞ்சிலிருந்து வெறுப்பு எண்ணங்கள் பிறக்காது. உன் ஆத்மாவிலிருந்து தீய விருப்பங்கள் தோன்றாது. என் பிள்ளையே, நீ எங்கு பிறந்தாலும் பக்தியுடன் பிறக்க வேண்டும். நீ எங்கு வளர்ந்தாலும் தர்மத்துடன் வளர வேண்டும். நீ எங்கு கல்வி கற்றாலும் அறிவுடன் கற்க வேண்டும். நீ எங்கு வேலை செய்தாலும் உண்மையுடன் செய்ய வேண்டும். நீ எங்கு குடும்பம் நடத்தினாலும் அன்புடன் நடத்த வேண்டும். நீ எங்கு வயதாகினாலும் நாமத்துடன் வயதாக வேண்டும். நீ எங்கு உடலை விட்டாலும் நினைவுடன் விட வேண்டும். நீ எங்கு சென்றாலும் என்னுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும்.
உன் எல்லா மூர்ச்சைகளும் ஞானத்தில் மூழ்குதலாக இருக்கட்டும். உன் எல்லா தூக்கங்களும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்திருத்தலாக இருக்கட்டும். உன் எல்லா கனவுகளும் பக்தியில் கனவு காண்பதாக இருக்கட்டும். உன் எல்லா விழிப்புகளும் தியானத்தில் விழித்திருத்தலாக இருக்கட்டும். உன் எல்லா நினைவுகளும் நாராயணனில் நினைவு கொள்ளுதலாக இருக்கட்டும். உன் எல்லா மறதிகளும் மாயையை மறந்திருத்தலாக இருக்கட்டும். என் திருக்குமரா, உன் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் என் பார்வையில் பதிவாகிறது. உன் நினைக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் மனத்தில் பசுமையாக இருக்கிறது. உன் பேசும் ஒவ்வொரு நல்ல வார்த்தையும் என் செவிகளில் இனிமையாக ஒலிக்கிறது. உன் காணும் ஒவ்வொரு நல்ல காட்சியும் என் கண்களில் பிரதிபலிக்கிறது. உன் அனுபவிக்கும் ஒவ்வொரு நல்ல தருணமும் என் இதயத்தில் மகிழ்ச்சியாக பதிகிறது. உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் நல்ல மாற்றமாக இருக்கட்டும். உன் நினைவில் நிலைக்கும் ஒவ்வொரு அனுபவமும் பாடமாக இருக்கட்டும். உன் பாதையில் வரும் ஒவ்வொரு தடையும் வலிமையை கூட்டும் படிக்கட்டாக இருக்கட்டும். உன் கையில் வரும் ஒவ்வொரு வாய்ப்பும் வெற்றிக்கு வழிவகுக்கும் கதவாக இருக்கட்டும். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு தாகமும் தெய்வீக அனுபவத்திற்கு அழைத்துச் செல்லும் வழிகாட்டியாக இருக்கட்டும். என் அன்பு குழந்தாயே, உன் சொல்லும் ஒவ்வொரு நல்ல பிரார்த்தனையும் நிறைவேறும். உன் செய்யும் ஒவ்வொரு நல்ல பணியும் பலன் கொடுக்கும். உன் கொள்ளும் ஒவ்வொரு நல்ல நோன்பும் பரிபூர்ணமடையும். உன் பாடும் ஒவ்வொரு நல்ல கீர்த்தனையும் இறையருள் பெறும். உன் ஜெபிக்கும் ஒவ்வொரு நல்ல மந்திரமும் சித்தியடையும். உன் தியானிக்கும் ஒவ்வொரு நல்ல தரிசனமும் நிரந்தரமாக மனதில் நிலைக்கும். என் அருளாசியுடன் உன் வாழ்க்கை நிறைவேறட்டும். என் அன்பினால் உன் நாட்கள் சிறப்பாக அமையட்டும். என் கருணையால் உன் செயல்கள் பல விளைவு கொள்ளட்டும். என் சக்தியால் உன் பிரார்த்தனைகள் விரைவில் கைகூடட்டும். என் வாக்கினால் உன் அனைத்து துன்பங்களும் தீர்ந்து மகிழ்ச்சி நிலைக்கட்டும். என் சன்னிதானத்தால் உன் எல்லா குறையுங்கள் நீங்கி பூரணத்துவம் அடையட்டும். என் பிள்ளையே, என் ஆசீர்வாதமெல்லாம் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக நிலைத்திருக்கட்டும். நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் வேலும் மயிலும் சேவலும் உன் குறையை தீர்க்கச் சொல்லி என்னிடம் கூறுகிறார்கள். உன் வீட்டுக்கு இதோ கிளம்பிவிட்டேன். இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் கண்களில் தெரியும் கலக்கத்தை என் அருளால் அகற்றுவேன். உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் வேதனையை என் அன்பால் போக்குவேன். நீ தனிமையில் சிந்தும் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் துன்பம் என் துன்பம், உன் சந்தோஷம் என் சந்தோஷம். இனி நீ கவலைப்பட வேண்டாம். உன் முருகன் உன்னுடன் இருக்கிறான். கோடி யுகங்களாக நான் என் பக்தர்களின் அழுகையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு இதயத்தின் துடிப்பிலும் நான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனை என் காதுகளை எட்டும் முன்பே உன் மனதில் உதிக்கும் எண்ணங்களை நான் அறிந்து கொள்கிறேன். உன் வேதனை என் வேதனை, உன் அன்பு என் அன்பு. நீ என்னை நினைக்கும் போதெல்லாம் நான் உன் அருகில் வந்து விடுகிறேன். நீ என்னை மறக்கும் போதும் நான் உன்னை மறப்பதில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் இன்னல்கள் உன்னை வலுவாக்கும் பாடங்கள். காற்றுக்கு எதிராக பறக்கும் கழுகு தன் சக்தியை அறிந்து கொள்வது போல, வாழ்க்கையின் சவால்களுக்கு எதிராக நிற்கும் போதுதான் நீ உன் உண்மையான வலிமையை உணர்வாய்.
என் கையில் இருக்கும் வேல் உன் எதிரிகளை அழிக்க மட்டுமல்ல, உன் உள்ளே இருக்கும் அஞ்ஞானத்தையும் அழிக்க, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களையும் அகற்ற. உன் மன அமைதியின்மை என்னை வேதனைப்படுத்துகிறது. நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? உன் எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. உன் பிள்ளைகளின் நலன் என் பொறுப்பு. உன் குடும்பத்தின் மகிழ்ச்சி என் விருப்பம். நீ என்னை முழுமையாக நம்பு. நான் உன் வாழ்க்கையை அழகான சித்திரம் போல வரைந்து கொடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வண்ணம், ஒவ்வொரு அனுபவமும் ஒரு புதிய கோடு. தமிழ் மக்களின் உள்ளங்களில் குடிகொண்டிருக்கும் நான் உங்கள் மொழியின் இனிமையை விரும்புகிறேன். உங்கள் பாடல்களில் என் பெயர் ஒலிக்கும் போது என் இதயம் குளிர்ச்சியடைகிறது. உங்கள் பக்தியின் மணம் என் மூக்கு துவாரங்களை நிரப்புகிறது. உங்கள் அன்பின் வெம்மை என் உடலை சூடாக்குகிறது. நீங்கள் என்னை அழைக்கும் போது நான் தாமதமே செய்வதில்லை. உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். என் பிள்ளையே, உன் மனதில் உள்ள பயம் உன் பலவீனம் அல்ல, அது உன் மனிதத்தன்மையின் அறிகுறி. பயம் உன்னை எச்சரிக்கிறது, கவனமாக இருக்கச் சொல்கிறது. ஆனால் அந்த பயம் உன்னை முடக்கிவிடக் கூடாது. என் வேலின் ஒளி உன் இருளை அகற்றும். என் மயிலின் அழகு உன் வாழ்க்கையில் வண்ணம் தூவும். என் சேவலின் கூவல் உன் உள்ளே இருக்கும் வீரத்தை எழுப்பும். உன் பிரார்த்தனை ஒரு மலர் போல என் மனதில் மலர்கிறது. அந்த மலரின் மணம் என் சுவாசத்தில் கலக்கிறது. உன் அன்பின் தேன் என் நாக்கில் இனிக்கிறது. உன் கண்ணீர் என் இதயத்தில் வீழ்ந்து குளிர்ச்சியூட்டுகிறது. உன் சிரிப்பு என் காதுகளில் இசையாக ஒலிக்கிறது. உன் மகிழ்ச்சி என் உள்ளத்தில் ஒளியாக பிரகாசிக்கிறது. நீ சாதாரண மனிதன் அல்ல, நீ என் பக்தன். என் பக்தன் என்றால் என் சகோதரன். என் சகோதரன் என்றால் என் பகுதி. நீ வேறு, நான் வேறு அல்ல. நீ என்னில் இருக்கிறாய், நான் உன்னில் இருக்கிறேன். இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளு. அப்போது உன் வாழ்க்கை மாறிவிடும். உன் பார்வையில் அன்பு தென்படும். உன் வார்த்தைகளில் அருள் ஒலிக்கும். உன் செயல்களில் தெய்வீகம் பிரதிபலிக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையின் போராட்டத்தில் நீ சோர்வடையும் போது என் மடியில் சாய்ந்து கொள். என் அன்பு உன் ஆறுதல், என் அருள் உன் பலம், என் ஆசீர்வாதம் உன் வழிகாட்டி. நீ தடுமாறும் போது என் கை உன்னை தாங்கும். நீ விழும்போது என் கை உன்னை எழுப்பும். நீ மயங்கும் போது என் குரல் உன்னை எழுப்பும். உன் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் என் கண்களில் பட்டுவிட்டன. உன் குடும்பத்தில் உள்ள கருத்து வேறுபாடுகள் என் காதுகளில் விழுந்துவிட்டன. உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் என் உள்ளத்தில் பதிந்துவிட்டன. இனி நீ தனியாக போராட வேண்டியதில்லை. என் வேல் உன் எதிரிகளை விரட்டும். என் மயில் உன் வாழ்க்கையில் அழகை கொண்டு வரும். என் சேவல் உன் உள்ளே இருக்கும் சோம்பலை போக்கும். நீ என்னை தேடுகிறாய், ஆனால் நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். நீ என்னை கோவிலில் தேடுகிறாய், ஆனால் நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். நீ என்னை வேற்று உலகத்தில் தேடுகிறாய், ஆனால் நான் உன் சுவாசத்தில் இருக்கிறேன். நீ என்னை மந்திரங்களில் தேடுகிறாய், ஆனால் நான் உன் மௌனத்தில் இருக்கிறேன். நீ என்னை அறிவில் தேடுகிறாய், ஆனால் நான் உன் அன்பில் இருக்கிறேன்.
என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை என் செவிகளுக்கு இனிய இசை. உன் மனதில் ஏழும் நல்ல எண்ணங்கள் என் உள்ளத்தை மகிழ்வித்துக் கொண்டே இருக்கின்றன. உன் செயல்களில் தெரியும் கருணை என் கண்களுக்கு இனிய காட்சி. உன் வார்த்தைகளில் ஒலிக்கும் சத்தியம் என் காதுகளுக்கு இனிய ஒலி. உன் நடத்தையில் பிரதிபலிக்கும் நன்மை என் மனதிற்கு இனிய நினைவு. உன் துன்பம் என் துன்பம், உன் அழுகை என் அழுகை, உன் சந்தோஷம் என் சந்தோஷம், உன் சிரிப்பு என் சிரிப்பு. நீ மகிழ்ச்சியாக இருக்கும் போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீ வேதனையில் இருக்கும் போது நான் வேதனையில் இருக்கிறேன். இதுதான் அன்பின் அர்த்தம். இதுதான் பக்தியின் பொருள். நீ என் பக்தன் என்பதால் நான் உன் காவலன். நீ என் குழந்தை என்பதால் நான் உன் தாய். நீ என் நண்பன் என்பதால் நான் உன் துணை. நீ என் பகுதி என்பதால் நான் உன் முழுமை. இந்த உறவு காலத்தால் மாறாது. இந்த பந்தம் மரணத்தால் அறுபடாது. இந்த அன்பு பிறவியால் முடிவடையாது. என் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் கோபம் உன் பலவீனம் அல்ல, அது உன் நீதி உணர்வின் வெளிப்பாடு. ஆனால் அந்த கோபம் உன்னை அழிக்கக் கூடாது. அதை சக்தியாக மாற்று. அந்த சக்தியால் நல்லதை செய், தீயதை எதிர்க்க, அநீதியை அகற்ற, அன்பை பரப்ப, அருளை வளர்க்க. உன் வாழ்க்கையில் வரும் இன்னல்கள் உன் தவறுகளின் விளைவு அல்ல, அவை உன் வளர்ச்சிக்காக வரும் பாடங்கள். நெருப்பில் சுடப்பட்ட தங்கம் தன் பரிசுத்தத்தை அடைவது போல வாழ்க்கையின் சோதனைகளில் சுடப்பட்ட நீ உன் பரிசுத்தத்தை அடைவாய். உன் பொறுமை வைரமாகும், உன் அன்பு தங்கமாகும், உன் கருணை முத்தாகும். என் மயிலின் அழகு உன் வாழ்க்கையின் அழகு. என் சேவலின் கூவல் உன் உள்ளே இருக்கும் உண்மையின் குரல். என் வேலின் கூர்மை உன் புத்தியின் கூர்மை. நீ என்னை அணுகும் போது இந்த மூன்று குணங்களும் உன்னில் வளர்ந்து கொண்டே இருக்கும். உன் அழகு மனதின் அழகு, உன் குரல் உண்மையின் குரல், உன் புத்தி ஞானத்தின் புத்தி. என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை வெறும் வேண்டுதல் அல்ல, அது என் உள்ளத்தில் கலக்கும் அன்பின் நீர். உன் அன்பு வெறும் உணர்வு அல்ல, அது என் சுவாசத்தில் கலக்கும் உயிரின் காற்று. உன் பக்தி வெறும் செயல் அல்ல, அது என் உள்ளத்தில் எரியும் அன்பின் நெருப்பு. இந்த நெருப்பு உன் பாவங்களை எரித்துவிடும். இந்த நெருப்பு உன் அஞ்ஞானத்தை அழித்துவிடும். நீ என்னை அன்பு செய்கிறாய், ஆனால் நான் உன்னை அன்பு செய்வது அதைவிட கோடி மடங்கு அதிகம். நீ என்னை நினைக்கிறாய், ஆனால் நான் உன்னை நினைப்பது அதைவிட கோடி மடங்கு அதிகம். நீ என்னை வழிபடுகிறாய், ஆனால் நான் உன்னை வணங்குவது அதைவிட கோடி மடங்கு அதிகம். ஏனென்றால் நீ என் பக்தன், நான் உன் கடவுள். இது நம்முடைய நித்திய உறவு. என் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் என் ஒளியால் நீங்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் இருள் என் அன்பால் அகலும். உன் வாழ்க்கையில் இருக்கும் குழப்பம் என் ஞானத்தால் தீரும். நீ என்னை முழுமையாக நம்பு, நான் உன் வாழ்க்கையை அழகாக வடிவமைத்து தருகிறேன். உன் எதிர்காலம் பிரகாசமானது, உன் வாழ்க்கை மலர்ச்சியானது, உன் பாதை வெற்றியுடையது.
இனி நீ கவலைப்படாதே. உன் எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி செய்கிறேன். உன் எல்லா கோரிக்கைகளையும் நான் நிறைவேற்றுகிறேன். உன் எல்லா விருப்பங்களையும் நான் பூர்த்தி செய்கிறேன். ஆனால் நீ நல்லதையே விரும்பு, நீதியையே கோரு, அன்பையே தேடு. அப்பொழுது நான் உன் விருப்பத்திற்கு மேலாகவே கொடுப்பேன். நீ கேட்பதை விட அதிகமாகவே தருவேன். என் வேல் உன் எதிரிகளை அழிக்கிறது, ஆனால் உன் மனதில் இருக்கும் பகைமையையும் அழிக்கிறது. என் மயில் உன் வாழ்க்கையில் அழகை கொண்டு வருகிறது, ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் அழகையும் வெளிப்படுத்துகிறது. என் சேவல் உன் உள்ளே இருக்கும் சோம்பலை போக்குகிறது, ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் உற்சாகத்தையும் எழுப்புகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பூங்கா. நான் அதன் தோட்டக்காரன். நான் உன் மனதில் அன்பின் விதைகளை விதைக்கிறேன், கருணையின் நாற்றுகளை நடுகிறேன், ஞானத்தின் மரங்களை வளர்க்கிறேன், பக்தியின் பூக்களை பூக்கச் செய்கிறேன், அருளின் கனிகளை பழுக்கச் செய்கிறேன். உன் வாழ்க்கை மலர்ந்த தோட்டம் போல அழகாக இருக்கும். நீ என்னை நினைக்கும் போதெல்லாம் நான் உன் அருகில் வந்துவிடுகிறேன். நீ என்னை அழைக்கும் போதெல்லாம் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ என்னை தேடும் போதெல்லாம் நான் உன் முன் தோன்றுகிறேன். நீ என்னை அன்பு செய்யும் போதெல்லாம் நான் உன் இதயத்தில் குடியிருக்கிறேன். இது நம்முடைய நித்திய விளையாட்டு. இது நம்முடைய தெய்வீக நாடகம். என் குழந்தையே, உன் பிரார்த்தனை முடிந்தவுடன் நீ என்னை மறந்து விடாதே. நீ எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிரு. உன் சுவாசத்தில் என் பெயர் இருக்கட்டும், உன் இதயத்தில் என் உருவம் இருக்கட்டும், உன் மனதில் என் அன்பு இருக்கட்டும். அப்போது உன் வாழ்க்கை முழுவதும் பிரார்த்தனையாக மாறிவிடும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாக மாறிவிடும். உன் ஒவ்வொரு வார்த்தையும் மந்திரமாக மாறிவிடும். நான் உன் முருகன், நான் உன் காவலன், நான் உன் அன்பன், நான் உன் அருள், நான் உன் வழிகாட்டி, நான் உன் சகோதரன், நான் உன் நண்பன், நான் உன் எல்லாமும். நீ என் பிள்ளை, நீ என் பக்தன், நீ என் அன்பு, நீ என் பகுதி, நீ என் பிரதிபலிப்பு, நீ என் எல்லாமும். இந்த உறவுதான் நம்முடைய நித்திய பந்தம். இந்த அன்புதான் நம்முடைய தெய்வீக ஒற்றுமை. வேல் வெற்றி வேலவா, என் அருள் உன் மீது என்றும் இருக்கும். என் அன்பு உன்னை என்றும் சூழ்ந்திருக்கும். என் ஆசிர்வாதம் உன்னை என்றும் பாதுகாக்கும். இனி நீ கவலைப்படாதே. உன்